அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நீங்கள் எல்லோருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நன்மையான காரியங்களும் ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் சிந்திக்கிறது உண்டு என்னென்னா, எப்போ நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. சுற்றி நடக்கிறதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குது, எப்போ நமக்கு நல்லது நடக்கும், அந்த நல்ல விஷயங்களை எப்போ நம்ம பார்ப்போம் நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அவ்வப்போது வாழ்க்கையில் நமக்கு தோணும். அன்பானவர்களே, முதல்ல இப்படியெல்லாம் தோணும் பொழுது நம்ம சொல்லிக்கணும், எது நல்லது அப்படின்னு கேட்கணும் நாமளே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வ அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வ ஹுவ கைருல் லக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு தெளிவான விஷயத்தை சொல்லித்தரான். சில நேரங்களில் உங்களுக்கு சில விஷயங்கள் இது நமக்கு நல்லது இல்லை, அல்லது இது தப்பு, இப்படியானது நமக்கு நடக்குதே, நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்ம என்ன தப்பு செஞ்சோம், நமக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதே அப்படிலாம் தோணும். அப்போ நம்ம சொல்லணும், நமக்கு பார்க்கும் பொழுது தப்புன்னு தெரியுது, அல்லது நமக்கு பார்க்கும் பொழுது இது நடக்காமல் இருக்கலாமேன்னு தோணுது இல்லையா, அதில் நிறைய ஹைர் இருக்கும், நிறைய நன்மை இருக்கும், நன்மைகள் புதைந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்மை படைத்த நம்முடைய இறைவான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில், ஓ நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம், நமக்கு இது கிடைச்சது ஒரு பெரிய மகிழ்ச்சி, நம்ம பெருசாக அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னு சில விஷயங்களை நாம் நினைப்போம் இல்லையா. அல்லாஹ் சொல்கிறான், வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன் வ ஹுவ ஷர்ருல் லக்கும். அப்படி நினைக்கக்கூடிய காரியங்களில் சில நம்மளுடைய வாழ்க்கைக்கு புரோஜனமற்றதாகவும், சில நேரங்களில் அது நாம் சந்திக்கக்கூடிய தோல்விக்கு காரணமாகவும் அமையக்கூடும். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, சில நேரங்களில் வெற்றி, சில நேரங்களில் தோல்வியை நாம் வந்து பார்ப்போம். இது இயற்கையான ஒரு விஷயம். தோல்வி பார்க்கும் பொழுது அவ்வளோதான் போல் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. மாறாக இந்த தோல்வி வெற்றிக்கான முதற்படியாக இருக்கலாம். இது மாதிரியான சில நேரங்களில் நாம் வந்து பாதிக்கப்படுவோம், நோய் ரீதியாக நோய் வந்திருக்கும், அல்லது பொருளாதார இழப்பு இருக்கும், அல்லது குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், நம்ம பார்க்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சில பிரச்சனைகள் இருக்கும். இப்படியான இஷ்யூஸ் நம்ம ஃபேஸ் பண்ணும் பொழுது நமக்கு நாமே சொல்லணும், இந்த சோதனைகள் அல்லது இந்த தடங்கல்கள், இப்படியான சில கவலைகள் பின்னாடி நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய வெற்றிக்கான முதற்படியாக இருக்கலாம். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி தான் சொல்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனை சோதிக்கின்றான் என்றால் அந்த மனிதனுக்கு அந்த மனிதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்றான் என்று அர்த்தம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
இப்போ அதனால் நாம் ஒரு காலமும் எப்படி கேட்கக்கூடாதுன்னா, எப்பொழுது நமக்கு சந்தோஷம் வரும், எப்பொழுது நாம் நிம்மதியாக இருப்போம், எப்போ நம்ம பணக்காரனாகும், எப்போ நாம் வந்துட்டு செட்டில் ஆகும், இந்த வார்த்தையெல்லாம் விட்டுட்டு அல்ஹம்துலில்லா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை சிறப்பாக வச்சுருக்கிறான், அல்ஹம்துலில்லா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் கேட்டதெல்லாம் தந்தான், அல்ஹம்துலில்லா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை உயிரோடு வச்சிருக்கிறான், அல்ஹம்துலில்லா ஆரோக்கியமாக நான் வாழ்கிறேன், எனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் என்னுடைய ரப்பான அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செஞ்சு தரான், என்னுடைய குடும்பத்துக்கு செஞ்சு தரான், நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம், அல்ஹம்துலில்லா இது போலவே எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்போம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை நம்மளுடைய நாவிலிருந்து நாம் பேசணும், சொல்லணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு நமக்கு செஞ்சுருக்கிறான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம எண்ணாத நிறைய விஷயங்களை நம்மளால் கவுண்ட் பண்ணவே முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. மனிதன் உண்மையிலேயே நன்றி கெட்டவனாக இருக்கிறான், மனிதன் உண்மையிலேயே அவனுடைய அருட்கொடைகளை அல்லாஹ் தந்த அருட்கொடைகளை யோசிக்காதவனாக இருக்கிறான். அதனால தான் அவசரப்பட்டு சொல்லிடுறான், எனக்கு எதுவுமே இல்லை, எப்பொழுது எனக்கு சந்தோஷம், எப்பொழுது எனக்கு வெற்றி அப்படின்னு அவனே புலம்பிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் உண்மையிலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நியமத்துகளை, பல அருட்கொடைகளை, பல வெற்றிகளை, பல சக்ஸஸை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுக்கு கொடுத்துருக்கிறான். ஆனால் அதை மறந்துட்டான். அதை உண்மையிலேயே எண்ண ஆரம்பித்தா கூட அவனால் எண்ணி முடிக்க முடியாதுன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஆகவே நல்ல முஃமின்களுடைய பண்பு என்னன்னு சொன்னால், எந்த கவலையான சுச்சுவேஷன்லையும் எந்த சோகமான சுச்சுவேஷன்லையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மோடு இருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய சோகத்தை நீக்குவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சோகத்துக்கு பதிலாக சந்தோஷத்தை எனக்கு வெகு சீக்கிரம் தருவான் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையோடு ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோடு வாழணும். எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் நாம் உயிரோடு இருக்கிறோம். எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் நம்ம ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம். எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் நம்மளால் சிந்திக்க முடியுது, செயல்பட முடியுது, இபாதத் செய்ய முடியுது. இப்படியான அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை கொண்டு நம்ம பார்க்கும் பொழுது அந்த இழப்பெல்லாம் ஒரு பெரிய இழப்பே கிடையாது, இந்த கவலையெல்லாம் பெரிய கவலையே கிடையாது. சந்தோஷம் அப்படிங்கக்கூடிய ஒன்று நாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய விஷயங்களை நினச்சி நாம் சந்தோஷப்படணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறது நிறையா அப்படின்னு நினச்சி நாம் திருப்தி அடையணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்களை பாருங்கள், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களை பார்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சந்தோஷம் அதில் தான் இருக்குது. நமக்கு கீழே இருக்கக்கூடியவங்களை நீங்கள் பாருங்களேன், நம்ம அதாவது உணவுக்கு கூட இல்லாத, நம்ம அனுபவிக்கக்கூடிய விஷயங்களில் ஈவன் பாதி அளவு கூட அனுபவிக்காத அல்லது எதையுமே அனுபவிக்காத எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு அல்லாஹ் எவ்வளோ சிறப்பாக்கியிருக்கான், நம்மளை கண்ணியப்படுத்தியிருக்கிறான் அப்படிங்கக்கூடிய ஒன்று நம்மளை சந்தோஷப்படுத்தும். பிறருக்கு உதவு உதவி செய்யணும்னு நமக்கு தோணும். இந்த சமூகத்துக்கு ஒரு புரோஜனமான, சமூகத்தில் ஒரு புரோஜனமானவனாக வாழணும் அப்படிங்கிறது தோணும். நமக்கு மேலே இருக்கிறவங்களே பார்த்தோன்னா நம்மளுடைய நிம்மதி கெட்டு போயிடும். நாம் வந்து அவங்க அவங்க அளவுக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணத்தோடய வாழ்வோம். கீழே இருக்கிறவங்களை கண்டுக்க மாட்டோம்.
இந்த உலகத்துக்கு பின்னாடியே போயிட்டுருப்போம். ரியாலிட்டியை நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம், ஒரு பிரேக் எடுக்க மாட்டோம், சொந்த சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்துட்டு அகப்பட்டுட்டு வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த புழப்பம் நமக்கு வந்துடும். அதனால் கவலை, கஷ்டம், துன்பம், துயரங்கள், நாம் சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி தான் சொல்கிறான். அதை நம்ம அப்படி தான் பார்க்கணும். இது வந்து ஹைருக்காக தான் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஐந்து வேளை தொழுகையை நாம் வந்து விட்டுறக்கூடாது. உண்மையிலே இந்த தொழுகை தான் எல்லா விஷயத்துக்குமான தீர்வு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்ட்ட நம்ம கேட்கக்கூடிய துஆக்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நம்ம டிபெண்டாக இருக்கிறது, அல்லாஹ் எனக்கு தேவைன்னு நினைக்கிறது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்ட்ட துஆ செய்கிறது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்ட்ட பாதுகாப்பு தேடுறது, இது இது மாதிரியான விஷயங்களை நம்ம ஈடுபட்டுட்டே இருக்கும் பொழுது, அல்லாஹ்வை நினைவு கூறிட்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய உள்ளம் ரிலாக்ஸ் ஆகும், நம்மளுடைய எண்ணங்கள் தூய்மையாகும், நம்மளுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நம்மளுடைய கவலையை சந்தோஷத்தை கொண்டு நிரப்புவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சந்தோஷமான வாழ்க்கையை, திருப்தியான வாழ்க்கையை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.